வாழைப்பழம், apple, mango. Mix ice cream ready ஆகிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணுவோம். சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Ice cream home made instant ice cream சாப்பிட்லாம் வாங்க, வித் ஃப்ரூட் அண்ட் சாக்லேட். தாராளமாக மேங்கோ ஃப்ரூட்டெல்லாம் போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தாராளமாக இந்த டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு கூலிங்காக சாப்பிட்லாம் வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீமோடு சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.